அவங்க என்ன வேணா விமர்சனம் பண்ணிட்டாங்க. பெட்ரோமாக்ஸ் லைட்டு ஃபியூஸ் போன பல்பா இருந்தா இவ்வளவு மீடியா போட்டு நீங்க என்ன கேள்வி கேட்பீங்களா? இன்னைக்கு சூப்பரா எரியிற எல்இடி லைட்டு அப்படிங்கறதுனால தான் இவ்வளவு மீடியா நிக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதா? அவங்க என்ன விமர்சனம் பண்ணாலும் முடிஞ்சா அவங்க அவங்க வளர்த்தி காமிக்கிட்டாங்க கட்சியை. நானும் சந்தோஷப்படுறேன். வேணா எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம காணா போற லெவல்ல ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அது வருத்தமா தான் இருக்கு. என்ன செய்ய, எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கணும் கட்டாயமா. அது கூட இல்லாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் துரத்திட்டு இவங்க எவ்வளவு நாளைக்கு இவங்க இதை இதை பண்ண போறாங்க? பேசி பேசி பண்ணாம கட்சியை வளர்த்துற வேலை நம்ம தம்பிகள்லாம் யூத் காங்கிரஸ் ஈடுபடட்டும். நானும் வாழ்த்து சொல்றேன். வேணா ஏங்க, இத்தனை முப்பத்தி நாலு வருஷம் முப்பத்தி ஏழு வருஷம் கட்சிக்கு வேலை பார்த்தேன். எனக்கு இவங்க செஞ்ச துரோகம், பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் விலகி போறேன் நியூஸ் வந்து ரெண்டு வாரமா நீங்க எல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த நிலைமையிலயும் ஃப்ளோர் லீடர் எலெக்ட் ஆனவன் நானு. அப்ப ஃப்ளோர் லீடரை தூக்கி யாரு கொடுத்தாங்க? எலெக்ட் ஆன எனக்கு கொடுக்காம இன்னொரு ஆளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ ஒரு டைம்ல எலெக்ஷன் வச்சு பட்டியல் கொடுக்கணும்னு நான் ரொம்ப சந்தோஷமா நான் வரவேற்றேன். ஆனா அதுக்கப்புறம் அதுல அவங்கள இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட்டு ஒரு ஃப்ளோர் லீடர் வந்து என்னைய கொண்டு வந்திருக்கணும். ஒரு பெண்ணுங்கிறதுனாலே கொடுக்க மாட்டேன்னாங்க. இதுதான் நிலைப்பாடு, இதுதான் மனநிலை, புரிஞ்சுக்கணும் நீங்க.
அக்கா, அந்த ரெண்டு வாரம் அதனாலதான் வெயிட் பண்ணீங்களா?
எந்த ரெண்டு வாரம்
நீங்க ரெண்டு வாரமா பேசப்படுறதுன்னு சொன்னீங்கல்ல, உங்ககிட்ட மேலிடத்துல பேசுவாங்கன்னு வெயிட் பண்ணீங்களா?
அல்ல, அந்த ரெண்டு இல்ல, அவங்க அதையும் மீறி, ஆமா அவங்க யாருமே பேசக்கூட இல்லைங்களே. இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க, டிவியில பேட்டி கொடுக்குறாங்க, ஒரு போன் பண்ணலாம்ல, ஒரு போன் கால் கூட பண்ணல.
Already you are coming late.
அதுதான்.
First day, first press conference.
மக்களோட பிரச்சனைக்குன்னு சொன்னீங்க, ஆனா
Next day.
ஆமா, அடுத்த இதுல
கடைசியில ஃப்ளோர் லீடர்
அக்கா,
மக்களோட பிரச்சனைக்காக இல்ல, அதுவும் floor, ஆமா இங்க இருப்பேன்.
We will be here tomorrow also, day after, okay.
நீங்க ஃப்ளோர் ஃப்ளோர் லீடரை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோர் லீடர் ஆகுறதும் மக்கள் பிரச்சனைக்காக தான், மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு தான்.
சட்டமன்ற உறுப்பினராக பேச முடியுமா உங்களால?
எதுக்குற விட்டா தானே சபாநாயகரை கேளுங்க எனக்கு எத்தனை சான்ஸ் கொடுப்பாருன்னு.
இல்ல, அப்போ சபாநாயகர்
அதாவது போராடி போராடிதான் போராடிதான் அந்த சான்ஸை நான் வாங்கி பேசுறேங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அக்கா இவ்வளவு நாள் கூட்டணியில அக்கா ஃபைனலாக்கா
நீங்க மறுக்க கூடாது சகோதரர்கள். என்ன நீங்க நான் எவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு எனக்கு சட்டமன்றத்துல ஒரு சான்ஸ் கொடுக்கறாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஃபைனலாக்கா அக்கா தற்போதைய காங்கிரஸோட தலைவர்க்கா
ஆகையால
All right.
அக்கா
ஆ சொல்லுங்க என்ன ஆ
Today is the first press conference of the week.
கிடையாது, என்னோட கிளிப்பிங்ஸ் எடுத்து கொடுங்க.
ராகுல் காந்தி ஆதரிச்சா பேச முடியும். இப்ப எப்படி அவங்க எதிர்த்து பேச போறீங்க? ராகுல் காந்தி ஆதரிச்சு
இல்லையே, நான் இங்க பாருங்க, நான் வந்து
ஏழு வருஷத்துல நீங்க ஒரு முறை காங்கிரஸ் ஆதரிச்சு எதிர்த்து பேசலையா?
காங்கிரஸ் காங்கிரஸ் ஆதரிச்சு பேசியிருக்கேன்.
எதிர்த்து
இல்ல இல்ல, நான் வந்து அந்த நேரத்துல உள்ள நிலைப்பாடை நிச்சயமா எடுத்திருக்கேன், அதெல்லாம் மாற்று கருத்துல நான் ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தவ. ஆனால் அதே நேரம் ஒரு தவறு நடக்கிறதுனா அதை தட்டி கேட்கிற இடத்துல நான் இருந்திருக்கேன் எப்பயுமே.
அக்கா ஃபைனலாக்கா தற்போதைய
ஓகேயா? அதனால இப்பயும் நீங்க வந்து என்னை வந்து மாறுபட்ட ஒரு ஆளா பாக்காதீங்க. தப்பு நடந்தா தட்டி கேட்பேன் எங்கனாலும்.
அக்கா ஃபைனலாக்கா தற்போதைய காங்கிரஸ்.
ஆ
தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காரு?
ம்.
நீங்க திரும்ப வருவீங்கன்னு பதிவு பண்றாரு.
ம்.
சேம் டைம் நீங்க போனனால ஒன்றும் பாதிப்பு இல்லைன்றாரு. காங்கிரஸ் சிறப்பா இருக்கின்ற இதுக்கு.
சரி, அவங்க அது அவங்க நிலைப்பாடு, நான் அதை ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. அவர் இப்பதான் தலைமை பதவி ஏத்திருக்காரு. அவரை நான் விமர்சனம் பண்ணி பாவம் கஷ்டப்படுத்த வேண்டாம். அந்த வகையில வந்து அது அவங்க நிலைப்பாடு, அவங்க சொல்லிட்டு இருக்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. என்னை பாரதிய ஜனதா கட்சி என்னை ஆதரித்து எனக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு மரியாதை.